வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா mutton பாயா, அதாவது ஆட்டுக்கால் பாயா. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஆட்டுக்கால் எடுத்து இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். முதல்ல கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சுன்னா அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இப்படி சொரண்டிங்கன்னா அது லைட்டாக வந்துடும். இது கால் தீச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் அந்த அழுக்கு அதெல்லாம் அப்படியே லைட்டாக சொரண்டிங்கன்னா வந்துடும். அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். ரொம்ப அழுத்தி சுரண்டக்கூடாது, சுரண்டிங்கன்னா சதையோடு வந்துடும். லைட்டாக மேலோட்டமாக சுரண்டிங்கனாலே போதும், வந்துடும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு 2 வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அவ்வளோதான். அது ரெண்டும் நல்லா கட் பண்ணிடுங்க. அடுத்து 2 தக்காளி, ரொம்ப பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு, தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு அதை இப்போ அரைச்சிடலாம், அவ்வளோதான். மிக்சியில் போட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு திருப்பி அதே மிக்சியில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு வெங்காயம் கட் பண்ணியாச்சு. இன்னொரு சின்ன வெங்காயம் இருந்தது இல்லையா, அதை ஜாரில் வெங்காயமும் தக்காளி, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி, அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம்,
ஃபோன் பண்ணுது.
சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சிடணும். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
சரி சரி சரி, நான் வரேன் வரேன்.
எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இலை, பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அதில் ஒரு 2 இலை போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 இலை போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்டார் அன்னாச்சி பூ அது ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்து பட்டை ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஏலக்காய் ஒன்று, அடுத்து கிராம்பு 2 போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம் போட்டுட்டு வதக்குங்க. நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டுருங்க. அப்புறம் மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கோங்க.
கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி மிக்ஸில் அரைச்சோம் இல்லையா, மிளகு, சீரகம், சோம்பு அதெல்லாம் போட்டு அந்த மசாலா அதை எடுத்து இந்த வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அதோட போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கிட்ட உடனே அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதிகமாக வச்சிங்கன்னா அது அடி பிடிச்சிரும், அவ்வளோதான். ஃப்ளேம் ஸ்லோ மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்லோவில் கூட வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஆட்டுக்கால், அதை எடுத்து இதில் போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள் ஒன் பாட் ரெசிபி தான். தனியாக இந்த ஆட்டுக்காலை வேக வச்சு அதுக்கப்புறம் செய்யணும் அப்படிலாம் இல்லை. ஒரேடியாக எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு ஆட்டுக்கால் போட்டுட்டிங்களா, தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு 10 to 15 whistles வைக்கணும். அதனால் தண்ணியை பற்றாமல் அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் தண்ணி நிறையா வச்சுக்கோங்க. நிறையா வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சிம்பிள், ஈஸி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கரம் மசாலா அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 12 whistles வைக்கணும். அது கம்மியாக வச்சிங்கன்னா அது சரியாக வேகாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ 12 விசில்ஸ் வச்சிங்கன்னா நல்லா குக் ஆகிடும், சாஃப்டாக குக் ஆகிரும். முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதை லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.